ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இந்த ஒரு பொருளை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வையுங்கள். பணம் போதும் போதும் என்றாலும் சேர்ந்து கொண்டே இருக்கும். அது என்ன பொருள், என்ன வாங்கணும், எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. எப்போவுமே மாதத்தின் முதல் நாள், முதல் வெள்ளிக்கிழமை இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரி நாட்களில் நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக நிஜமாகவே மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. பூவை பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வச்சா போதும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது மாதிரி பொண்ணுக்கு நிகரான இந்த பூக்கள் ரொம்ப விசேஷமானது. நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமாகவும் பிடித்த இடமாகவும் நாம் வைத்து கொண்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எப்பயுமே வறுமையே இருக்காது. எப்பவுமே நம்ம வீடு வந்து ரொம்ப சுத்தமாக வாசனை மிகுந்த இடமாக நம்ம வச்சிருக்கணும். நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, வீட்டை வந்துட்டு சுத்தமாக வச்சிருக்க மாட்டாங்க. குப்பை கூட்டி உடனே அள்ளி அதை போடாத ஒரு மூலையில் ஒதுக்கி வைக்கிறது, சிங்க்ல நிறைய பாத்திரங்களை போட்டு வச்சிருக்கிறது, அழுக்கு துணிகள் நிறைய கிடக்க விடுறது, இந்த மாதிரி துவைச்ச துணியை மடிக்காம அப்படியே போட்டு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே நாம வச்சிருக்க கூடாது. உடனேக்குடனே அந்த வேலைகளை அப்ப அப்ப முடிச்சு வைக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. சிங்க்ல நிறைய பாத்திரங்கள் சேர விடாம அதை உடனே கழுவி நம்ம பாத்திரத்தை சுத்தம் பண்ணி வச்சிடணும். வீடுகளை எப்பவுமே கூட்டணும். அதே மாதிரி 6 மணிக்கு மேலே வீடுகளை கூட்டுறதும் தப்பு, வீடு துடைக்கவும் கூடாது. இந்த மாதிரி நாம நம்மளுடைய வீடுகளை வச்சிருந்தோம் அப்படின்னா நிஜமாகவே மகாலட்சுமி தாயார் நம்மளுடைய வீடுகளில் வாசம் செய்வாங்க. சரி, நம்மளுக்கு வருடத்தின் முதல் நாள் நாம வாங்க வேண்டிய பொருட்கள் என்னன்னு பார்த்தோம். இப்போ அதை எங்களால் வாங்க முடியலை, நாங்கள் அன்னைக்கு வெளியில் போயிட்டோம், தவற விட்டுட்டோம் அப்படின்னு நீங்கள் யாருமே ஃபீல் பண்ண வேண்டாம். நாளைக்கு வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அன்று நாம் வாங்கக்கூடிய பொருட்களின் மூலமாக மகாலட்சுமி தாயார் நம்முடைய இல்லத்தில் நிரந்தரமாக வாசம் செய்வாள்.
நான் வந்துட்டு ஒரு பொருள் சொல்கிறேன் அப்படின்னா அது எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருளாக தான் இருக்கும். யாருமே ரொம்ப விலை அதிகம் அப்படின்னு வாங்க முடியாத பொருளெல்லாம் இருக்காது. சரிங்க, இப்போ நாளைய நாள் நாம் வாங்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ. மகாலட்சுமி தாயாரே பார்த்தீங்கன்னா தாமரையில் தான் அமர்ந்திருப்பாங்க. இந்த தாமரை பூவை நாளைக்கு நம்ம வாங்கி நம்ம வீட்டு மகாலட்சுமி தாயாருக்கு சாத்தி நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய வீடுகளில் வறுமைகள் நீங்கும். முதல்ல வறுமை நீங்கினாலே செல்வம் அதிகரிக்கும். செல்வம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னாலே கடன் பிரச்சனைகள் இருக்காது. அதனால் நாளைக்கு முடிந்த வரைக்கும் ஒரு தாமரை பூவாவது வாங்கி மகாலட்சுமி தாயாருக்கு சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். நிறைய பொருட்கள் நம்ம வாங்கலாம். மகாலட்சுமி தாயார் வந்து 108 பொருட்களில் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்களை நாம் வாங்கினோம் அப்படின்னாலே மகாலட்சுமி தாயார் மனம் குளிர்ந்து விடும். அந்த டைமில் நாம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சு நம்ம என்ன கோரிக்கைகள் தேவைகள் முன் வைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் முடிந்த வரைக்கும் நம்ம தாமரை பூ நாளைய தினத்தில் வாங்குவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தாமரை பூ 20 ரூபாய் குறைந்தது அவ்வளோதான் இருக்கும். 15 ரூபாய் 20 ரூபாய் தான் இருக்கும் ஒரு தாமரை பூ. அதனால் உங்களுக்கு எத்தனை தாமரை பூக்கள் வாங்க முடியுமோ வாங்கிக்கோங்க. ஒரு சிலர் வந்து நாளைக்கு மகாலட்சுமி பூஜைகள்லாம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த தாமரை பூ இதழ் இருக்குது இல்லைங்களா, நாணய அர்ச்சனை பண்ணும்போது அந்த தாமரை பூ இதழ் ஒன்று, அதற்கு மேலே 1 ரூபாய் நாணயம், கொஞ்சம் குங்குமம் வச்சு நீங்கள் இந்த நாணய அர்ச்சனையை செஞ்சு பாருங்கள். நீங்கள் என்ன கோரிக்கை வச்சு நீங்கள் அந்த மகாலட்சுமி பூஜை செய்கிறீங்களோ அது மிக விரைவில் கைகூடும். அப்படி ஒரு அற்புதம் இந்த தாமரை பூக்கு இருக்குது. அதனால் நாளைய தினத்தில் எப்பாடுபட்டாவது ஒரு தாமரை பூவாவது வாங்கி மகாலட்சுமி தாயாரை சாற்றி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வறுமைகள் நீங்குவதோடு செல்வ நிலைகளும் அதிகரிக்கும். நம்ம வீட்டில் நிறைய சம்பாதிப்போம், ஆனால் ஒரு 10 ரூபாய் காசு எடுத்து வச்சோம்னா அது இருக்காது. அதுக்குன்னே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், ஒரு செலவு வரும், அதை உடனே எடுத்து நம்ம செலவு பண்ணிடுவோம். இப்படி நிறைய வீட்டில் ஒரு சேவிங்ஸே இல்லாமல் இருப்பாங்க. இது வீண் விரைய செலவுகள் வந்து ஆகிக்கிட்டே இருக்கும். ஒன்று மருத்துவ செலவாக இருக்கும், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு செலவு ஒரு வகையில் அது செலவாகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கண் திருஷ்டிகள்லாம் இருக்கும். அதனால நீங்கள் நாளைய தினம் பூஜை செய்யும்போது சாம்பிராணி தூபமெல்லாம் போடுறீங்க இல்லைங்களா, அப்போ வந்து வெண்கடுகு இருக்குது இல்லைங்களா, அந்த வெண்கடுகை சேர்த்து சாம்பிராணி தூபத்தில் போடுங்க. அது அப்படியே வெடிக்கும், பட்டு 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 பட்டுன்னு வெடிக்கும். அப்பயே அந்த கண் திருஷ்டியெல்லாம் போயிடும். இதையெல்லாம் நம்ம செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி மாலை நேரங்களில் கனகதாரா சோஸ்திரத்தை பாட விடுங்க வீடுகளில். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் பாராயணம் செய்யுங்கள், தெரியலைன்னா அட்லீஸ்ட் பாட விட்டாவது கேளுங்க. ரொம்ப விசேஷமானது. நம்முடைய வீடை எப்பவுமே மகாலட்சுமி கடாட்சமாக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் செல்வ நிலை அதிகரிக்கும். அதனால நாளைய நாளில் நீங்கள் கண்டிப்பாக இந்த தாமரை பூவை வாங்குவது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. ரொம்ப விலை அதிகம் கூட கிடையாதுங்க. 20 ரூபாய் இருந்தால் கூட போதும். அதனால் இது யார் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். இரண்டாவதாக இந்த இதெல்லாம் நம்ம வாங்கி வழிபாடு செஞ்சுட்டோம். சரிங்க, நாங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்தி பொருள் வாங்கலாமா அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். என்ன வாங்கலாம்? ஏலக்காய் வாங்கலாம், பச்சை கற்பூரம் வாங்கலாம், கல்லுப்பு வாங்கலாம், ஜவ்வாது, புனுகு, இது மாதிரி வாசனை திரவியங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி நாம் இந்த விசேஷமான நாட்களில் வாங்கி நாம் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யணும். அதை வாங்கி உடனே அப்படியே ஒரு மூலையில் போட்டுட்டு நான் வாங்கிட்டேன், எனக்கு வந்து செல்வம்லாம் கொட்டும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. வாசனை நிறைந்த இடத்தமாக மாறுவதற்கு அந்த பொருளெல்லாம் நம்ம பயன்படுத்தினாதான் அதுக்கு பலனே கிடைக்கும். அதனால் நாளைய தினம் மற்ற பொருட்கள் நீங்கள் வாங்குங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க. வாய்ப்பு எனக்கு இல்லை அப்படின்னாலும் எந்த பொருள் நீங்கள் வாங்கினாலும் வாங்கலைனாலும் நாளைக்கு தாமரை பூ வாங்குவது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.